ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Srudhiksha cakes. போன வாரம் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் வீடு, வீட்டில் சாப்பாடு எதுவுமே செய்யலை. ஃபங்க்ஷன் வீட்லேயே சாப்பிட்டனால போன வாரம் ஃபுல்லாக வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் மீனே வாங்கியிருக்கோம். என்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, சாலை வாங்கியிருக்கேன், அப்புறமா அசலை வாங்கியிருக்கேன், அப்புறம் கொலுசாலை, மூணு மீனும் வாங்கியிருக்கேன். சாலை மீன் ஐம்பது ரூபா, அசலை ஐம்பது ரூபா, கொலுசாலை வந்து நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
மீன் கடையில் இப்போ ரொம்ப மீன் வரவே இல்லை, ஏன்னே தெரில.
வெலை மீன் அப்புறம் வேறு பெரிய மீன் எதுவுமே இப்போ ரொம்ப வரவே இல்லை மீன் கடையில், ஏன்னே தெரில. மீன் ரேட்டுமே இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசலை மீன் கொழுசாலையும் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் மாங்காய் பார்த்தோன்னா அதனால சாலை மீன் வாங்கிட்டேன். மாங்காய் போட்டு குழம்பு வைக்கிறதுக்காக வேண்டி. ஒரு மாங்காய் வந்து பத்து ரூபா. இப்போ மாங்காய் சீசன் இல்லை பார்த்தீங்களா, அதனால் மாங்காய்லாம் ரேட் அதிகமாகிடுச்சு. அப்புறம் அப்படி மீன்லாம் கழுவிட்டு மாங்காய், முருங்கைக்காய், மிளகா, தக்காளி எல்லாமே போட்டு குழம்பு வச்சுட்டேன். உங்களுக்கு மீன் குழம்புல மாங்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு குழம்பு வைக்கிறது பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு குழம்பு வச்சனால குழம்பு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பொரிச்ச மீன், பசங்களுக்கு காலையில் கேரட் பொரியல் பண்ணேன், அது கொஞ்சமாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. மாங்காய் குழம்புல போட்டது சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.